எங்களோட முந்தைய வீடியோல பல வகையான வாடிக்கையாளர் ரிட்டர்ன்ஸை நிர்வகிப்பதை பத்தியும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டான நீங்க எப்படி விற்பனையாளருக்கு அவரோட ஒவ்வொரு ரிட்டர்ன் வகையை நிர்வகிப்பது, குறைப்பது அல்லது தவிர்க்க உதவுவது பத்தியும் கத்துக்கிட்டோம். இந்த வீடியோல பேக்கேஜிங் பத்தி தெரிஞ்சுக்குவோம். சரியான பேக்கேஜிங் வைத்திருப்பது ஏன் முக்கியம்? பேக்கேஜிங்னா என்ன படிகள் தேவை? உணவு மற்றும் பானங்கள் மற்றும் உணவு அல்லாத பொருட்களுக்கு பேக்கேஜிங் வகைகள் மற்றும் அவற்றின் பயன்பாடு, பேக்கேஜிங் தொடர்பான சிக்கல்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது, ட்ராக் செய்தல் மற்றும் மேம்படுத்துவது. இ காமர்ஸில் தயாரிப்பு பேக்கேஜின் முக்கிய நோக்கம் தயாரிப்பு எந்த போக்குவரத்து பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பாக எண்ட் கன்சியூமரை சென்றடைவதை உறுதி செய்கிறது. டெலிவரி பார்ட்னரிடம் ஒப்படைக்கப்பட்ட தயாரிப்பு வாங்குபவரை அடையும் முன் லாஜிஸ்டிக்ஸ் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸின் பல மையங்களுக்கு செல்லலாம். மேலும் இந்த பயணத்துல அது பல முறை வாகனத்திலிருந்து ஏற்றப்பட்டு இறக்கப்படலாம். ஒரு தயாரிப்பு வகைக்கு தேவையான நேரத்தில் பேக்கேஜிங் இல்லை என்றால் அது தயாரிப்புகளுக்கு அதிக போக்குவரத்து சேதங்களை ஏற்படுத்தக்கூடும். இதன் விளைவாக மோசமான வாங்குபவர் அனுபவம், அதிக ரிட்டர்ன்ஸ் மற்றும் விற்பனையாளருக்கு இழப்புகள் ஏற்படலாம். பேக்கேஜிங்கில் கன்சியூமரின் டெலிவரி முகவரி, விற்பனையாளரின் முகவரி மற்றும் தயாரிப்பு தகவல் போன்ற மற்றதும் இருக்கு. இ காமர்ஸில் இது வெளிப்புற பேக்கேஜிங் மீதுள்ள ஷிப்பிங் லேபிளை பயன்படுத்துவது மூலமாக கவனிக்கப்படுகிறது. தயாரிப்பு விற்பனையில் பேக்கேஜிங் ஒரு முக்கிய அங்கம் என்பது தெளிவாகிறது. ஆனால் அது எப்படி இ காமர்ஸ் வணிகங்களை மேம்படுத்துகிறது? வாங்க கண்டுபிடிக்கலாம். ஒரு நல்ல பேக்கேஜிங் டிரான்சிட் சேதத்தால் ஏற்படும் இழப்புகளை குறைக்க உதவுது மற்றும் அதனால ரிட்டர்ன்ஸ் குறைகிறது. நல்ல பேக்கேஜிங் விற்பனையாளரின் பிராண்டுடன் சேர்ந்து விற்பனையாளரின் மதிப்பீடுகளை மேம்படுத்த உதவும். நல்ல டிசைன் பண்ணின பேக்கேஜிங் பிராண்டிற்கான வலுவான காட்சி அடையாளத்தை உருவாக்க உதவும். நல்ல தரமான பிரிண்டிங், நல்ல பேக்கேஜிங் பொருட்களை பயன்படுத்துதல் தனித்துவமான வடிவமைப்பு மூலம் பயனர்களை ஈர்க்க உதவுகிறது. உதாரணமா, பிரீமியம் தயாரிப்பு விற்பனையாளர்கள் தங்கள் தயாரிப்புகளின் தோற்றத்தையும் பார்வையையும் மேம்படுத்த உயர்தர பேக்கேஜிங்கை பயன்படுத்தலாம். உணவு அல்லாத பேக்கேஜிங்கை டெலிவரி செய்யும் போது விற்பனையாளர்கள் பின்பற்றக்கூடிய சிறந்த பேக்கிங் நடைமுறைகள் என்ன? ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, பொருட்களை அனுப்புவதற்கு தயார் செய்யும் போது பொருட்களை பேக்கிங் செய்வதை ரெக்கார்ட் செய்யணும்.
சேதமடைந்த தயாரிப்பு, காணாமல் போன பொருட்கள், ஆர்டர் செய்யப்பட்டவற்றிலிருந்து வேறுபட்ட பொருட்கள் ஆகியவற்றின் காரணமாக வாடிக்கையாளர் ரிட்டர்ன் செய்வது மின் வணிகத்தில் பொதுவானது மற்றும் பிழையின் காரணத்தை திறம்பட அடையாளம் காண பொருளின் பேக்கேஜிங்கின் வீடியோ பதிவு உறுதியான ஆதாரத்தை வழங்க உதவுகிறது. ஷிப் செய்யப்பட்ட ஆர்டருக்கான வரையறுக்கப்பட்ட பொறுப்பை மட்டுமே லாஜிஸ்டிக்ஸ் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் வழங்குவதால் இதுவும் முக்கியமானது. எனவே விற்பனையாளர்கள் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு மேல் உள்ள ஆர்டர் மதிப்புக்காக இந்த முறையை அமைக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இது நிச்சயமா ஆர்டரின் வகை மற்றும் உடையக்கூடிய பொருட்களை பொறுத்தது அமையும். உணவு அல்லாத பொருட்களின் பேக்கேஜிங் செய்யும் போது நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சில செயல்படிகள் உள்ளன. முதல் படி வெளிப்புற பேக்கேஜிங் குறித்து தீர்மானித்தல். இது தயாரிப்பு மற்றும் பிராண்ட் பெட்டிக்கான முதன்மை பாதுகாப்பு ஆகும். இந்த பேக்கேஜிங் பொதுவாக ஒரு ஃபிளையர் பேக் அல்லது கரோகேட்டட் பாக்ஸ். எந்த வெளிப்புற பேக்கேஜிங் உங்கள் தயாரிப்புக்கு மிகவும் பொருத்தமானது என்பதை தீர்மானிப்பதற்கான மாதிரி அளவுகோலாகும். பூஜ்ஜியம் முதல் மூன்று கிலோ வரை எடையுள்ள மற்றும் உடையக்கூடிய ஒரு தயாரிப்புக்கு மூன்று பிளை நெளிந்த பெட்டி பரிந்துரைக்கப்படுகிறது. உடையக்கூடியதாக இல்லாவிட்டால் ஃபிளையர் பை அல்லது இதே போன்ற மூன்று பிளை கோரகேட்டட் பாக்ஸில் ஒன்னு நீங்க தேர்வு செய்யலாம். மூன்று முதல் பத்து கிலோ அல்லது அதற்கு மேற்பட்ட எடையுள்ள மற்றும் உடையக்கூடிய ஒரு தயாரிப்புக்கு ஐந்து பிளை கரோகேட்டட் பாக்ஸ் பரிந்துரைக்கப்படுகிறது. உடையாததாக இருந்தால் இதே போன்ற மூன்று பிளை கரோகேட்டட் பாக்ஸை மூன்று முதல் பத்து கிலோவுக்கும் ஐந்து பிளை கரோகேட்டட் பாக்ஸை பத்து கிலோவுக்கும் அதிகமாக பயன்படுத்தலாம். ஐந்து கிலோவுக்கு மேல் எடையுள்ள திரவ மற்றும் உடையக்கூடிய ஒரு தயாரிப்புக்கு ஏழு பிளை கரோகேட்டட் பாக்ஸ் பரிந்துரைக்கப்படுகிறது. உடையாததாக இருந்தால் ஏழு பிளை கரோகேட்டட் பாக்ஸை பயன்படுத்தலாம். பேக்கேஜிங் பொருளின் வலிமையானது அனுப்பப்படும் பொருளின் உடையும் தன்மை மற்றும் எடையை பொறுத்தது. படி இரண்டு, தயாரிப்பை இரண்டு மூன்று பிளைகள் அல்லது மற்ற குஷனிங் பொருட்களில் சுற்றி வெளிப்புற பெட்டியில் தயாரிப்பை வைக்கவும். படி மூன்று, பல சிறிய பொருட்கள் இருந்தால் பெட்டியை அட்டை துண்டுகளால் பிரிக்கவும். பின்னர் ஒவ்வொரு சிறிய தயாரிப்பையும் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு இடத்திலும் வைக்கவும். படி நான்கு, கூடுதல் இடத்தை நிரப்ப கசக்கிய காகிதம், ஏர் பில்லோஸ், ஃபோம் பந்துகள் போன்ற நிரப்பு பொருட்களை பயன்படுத்தவும். படி ஐந்து, உடையக்கூடிய பொருட்களை அனுப்பும்போது உங்கள் பேக்கேஜ் பெட்டியின் ஆறு பக்கங்களிலும் இன்டர்னல் பரப்புகளில் குஷனிங் செய்ய ஃபோம் தாள்கள் அல்லது தெர்மோகால் பிளைகளை வைக்கவும். படி ஆறு, தயாரிப்பு இன்வாய்ஸை வெளிப்புற பெட்டியின் உள்ளே வைக்கவும். படி ஏழு, பெட்டிகளை மூட குறைந்தபட்சம் மூன்று இன்ச் டேப்பை பயன்படுத்தவும். படி எட்டு, வெளிப்புற பெட்டியின் தெரியும் பக்கத்தில் ஷிப்பிங் லேபிளை ஒட்டவும்.
படி ஒன்பது, உடையக்கூடிய பொருட்களுக்கு பேக்கேஜை ஃப்ரஜைல் ஸ்டிக்கர் மூலம் லேபிள் இடுங்கள் மற்றும் எந்த பக்கம் மேலே உள்ளது என்பதை குறிக்கும் லேபிளை ஒட்டிடுங்கள். இத்துடன் இந்த வீடியோவின் முடிவுக்கு வந்துவிட்டோம். பல வகையான பேக்கேஜிங், பேக்கேஜிங்கின் வேறு வேறு கூறுகள், மேலும் டெலிவரிக்காக உணவு அல்லாத பொருட்களை பேக் செய்யும் போது ஒரு விற்பனையாளர் பின்பற்ற வேண்டிய சிறந்த நடைமுறைகள் பத்தி நாம கத்துக்கிட்டோம். இன்டர்னல் பேக்கேஜிங் ஆனது வழங்கல் செயல்முறையின் போது ஒரு தயாரிப்பிற்கு பாதுகாப்பை வழங்குகிறது. எங்கள் அடுத்த வீடியோவில் வெவ்வேறு இன்டர்னல் பேக்கேஜிங் பொருட்களை பத்தியும் மற்றும் உங்கள் தயாரிப்பை அனுப்புவதற்கு முன் கருத்தில் கொள்ள வேண்டிய வழிகாட்டுதல்கள் பத்தியும் தெரிந்து கொள்வோம்.